Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க பார்க்க போறோம். எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 2/6/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட் அண்ட் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கிற யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி உங்களுடைய டெய்லி அப்டேட்ஸ் வந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் 2/5/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து டைரக்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்டிங்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 11க்கு நீங்க அப்ளை பண்ணல, இதுக்கான மாத சம்பளம் 67,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் ஆபீசருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 10க்கு அப்ளை பண்றதுனால 56,100 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்டேட் ஆபீசருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 56,100 ரூபாய். லெவல் 10க்கு தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் அக்கௌண்ட்ஸ் எக்ஸிகியூட்டிவ்க்கு வந்து லெவல் 7க்கு நீங்க அப்ளை பண்றதுனால இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 44,900 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர் கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 7க்கு தான் அப்ளை பண்ண போறீங்க. மாத சம்பளம் 44,900 வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த posting senior library and information அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 6க்கு நீங்க அப்ளை பண்றதுனால இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 35,400 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் கிளர்க்குக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 4க்கு இருக்கிறனால 25,500 வந்து ஸ்டார்டிங் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் டிரைவர் போஸ்டிங்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. லெவல் 2க்கு இருக்கனால மாத சம்பளம் 19,900 வந்து கொடுத்திருக்காங்க. மாலி போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 1க்கு நீங்க அப்ளை பண்ணல மாத சம்பளம் 18,000 வந்து கொடுத்திருக்காங்க. மெசேஞ்சர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்து லெவல் 1க்கு அப்ளை பண்ணல மாதம் 18,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா www.nippfp.org.in. இந்த வெப்சைட் மூலியமா தான் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ ஒரு ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா தகுதியின் அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 11க்கு அப்ளை பண்றாங்க. அப் டு 45 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். 10 இயர்ஸ் வந்து மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏதோ ஒரு ரிலேட்டட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ரிசர்ச் ஆபீசருக்கு வந்து லெவல் 10க்கு நீங்க அப்ளை பண்ண அப் டு வந்து 40 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா மாஸ்டர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா எம்எஸ்சி பிஎஸ்சி வந்து முடிச்சிருக்கலாம். ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வேண்டும். அதுக்கடுத்த போஸ்டிங் எஸ்டேட் ஆபீசருக்கு வந்து லெவல் 10க்கு அப்ளை பண்றதுனால அப் டு வந்து 40 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிகூட்டிவ் வந்து 2 போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப் டு 40 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், 5 இயர்ஸ் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சூப்பரிண்டென்டென்ட் கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 40 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கலாம், எம்எஸ்சி இல்லைன்னா பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம். ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வேண்டும். லைப்ரரி போஸ்டிங் வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாஸ்டர் டிகிரியில வந்து லைப்ரரி ரிலேட்டட் வந்து நீங்க எடுத்து படிச்சுக்கணும். மினிமம் வந்து 5 இயர்ஸ் இருக்கணும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 55% வந்து மினிமம் மார்க் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க லா எடுத்து முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கிளர்க் போஸ்டிங் வந்து அப் டு 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். டிரைவர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். 10th முடிச்சிருந்தாலே போதும். டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும் வேலிட்டியோட. ஸோ மோட்டார் மெக்கானிசம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மினிமம் 3 இயர்ஸ் ஆகுது வந்து வேணும். மேல் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து 25 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். ஸோ ஹிந்தி நாலேஜ் வந்து கண்டிப்பா வந்து மேண்டட்ரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் மெசஞ்சருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு 25 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன்ல அப்ளை பண்றதுக்கு இங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு ஸோ என்வெலப்ல வந்து பாத்தீங்கன்னா application for the post of dash என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இங்க இதுல வந்து கொடுத்திருக்காங்க. National Institute of Public Finance and Policy 18/2 Sanjay Vihar Marg, Special Institutional Area, New Delhi 110067. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்க வந்து அனுப்பணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் இது application form, name, father name, date of birth, gender, nationality, current address, email ID, mobile number, நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள், உங்களுடைய படிப்பை சார்ந்தது 10th 12th degree, post graduation, computer knowledge, so relevant experience details, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நீங்க வந்து 2/6/2024க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர மாதிரி நீங்க அனுப்பணும்.